ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். நம்முடைய இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான தாந்திரிகம் தான். இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகின்ற விஷயங்கள் தடையின்றி நடந்தேறுவதற்கும், நீங்கள் ஆசை வச்ச எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது நபராக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் உங்களை வந்து சேரும். அப்படி ஒரு அற்புதமான தாந்திரிகம் தான். பழங்கால முறையாக காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு வீட்லையும் செய்கிற ஒரு விஷயம்தான். ரொம்பவே அற்புதமான இந்த முறை, எளிமையான முறை தான். இதற்கு தேவை ஒரு முக்கியமான பொருள். அந்த பொருள் கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம சேர்க்கும் போது சிறப்பான ஒரு பலனை நமக்கு தரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் 6 மணி மாலை நேரம் 6 மணிக்கு இதை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்களை நம்ம பெற முடியும். பதிவை முழுசாக பாருங்கள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை உண்டு. நம்மளுடைய எண்ணங்கள் நியாயமாக இருக்கிற பட்சத்தில் அந்த எண்ணங்கள் விரைவாக நடந்தேறணும். நமக்கு எந்த ஒரு காரியங்களும் தடையின்றி நடந்து ஏறணும் அப்படின்ற ஆசை, ஆர்வம் எல்லாருக்குமே உண்டு. இந்த உலகத்துல எல்லாருமே சந்தோஷமா வாழத்தானே பிறந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பலருக்கும் நிறைவேறாத ஆசைகள்னால வாழ்நாள் முழுசுக்கும் குறைகள் இருந்துகிட்டே இருக்கும். இது போன்ற குறைகளை நிவர்த்தி செய்து நாம் விரும்பிய விஷயங்கள் நமக்கு நடந்தேறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இடையூறாக இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நம்ம விலக்கணும். நேர்மறை ஆற்றலை அதிகரிச்சுக்கும் போது நமக்கு தானாகவே நாம் விரும்புகின்ற விஷயங்கள் நிறைவேறிடும். அப்ப எதிர்மறை ஆற்றலை விலக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு சில தாந்திரிக முறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான சில பொருட்களையும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி நிறைய பொருட்கள் இந்த பூமியில இருக்கு. நல்ல நேர்மறை ஆற்றலை கிரகித்து நமக்கு நேர்மறை ஆற்றலை மீண்டும் பிரதிபலிக்க செய்யும். அதே சமயத்துல அதை எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து அதை நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண, அதாவது டெஸ்ட்ராய் பண்ணுவதற்கு கூட நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்படி எலுமிச்சம்பழத்தை சொல்லலாம். அது போன்ற நிறைய பொருட்கள், தாந்திரிக பொருட்கள். இப்ப நம்ம ஒவ்வொரு பொருளையும் இந்த ஒரு பொருளோட சேர்த்து நம்ம வந்து எரிக்கும் போது அதிலிருந்து ஏற்படுகிற புகையினால் நேர்மறை ஆற்றலை நம்மளோட வீட்டில் அதிகரிக்க செய்யறதுனால எதிர்மறை ஆற்றல் விலகி நம்முடைய மனதிலும் நம்முடைய வீட்டு சூழலிலும் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதனால் நம்ம எண்ணுகிற காரியங்களுக்கு தடையின்றி எல்லா விஷயங்களும் நிறைவேறும் என்பது காலங்காலமாக இருக்கிற நம்பிக்கை. இப்ப நம்ம பார்க்க போற இந்த பதிவுல ஒரே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு அல்லது சிறிது அளவு இந்த பச்சை கற்பூரத்தை ஒவ்வொரு பொருளோடையும் நம்ம சேர்த்து நம்ம எரிக்கும் போது ஒவ்வொரு தன்மையான விளைவுகள் நமக்கு கிடைக்குது. இப்போ வந்து இந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை பொருட்களை நம்ம சேர்த்து எரிக்கலாம். நிறைய வாசனை பொருட்கள் இருக்கு. இலைகள், தழைகள், இது போல எந்த ஒரு மூலிகையும் நம்ம சேர்த்து எரிக்கும் போது அதிலிருந்து ஏற்படுகிற புகைக்கு ஒரு ஒரு ஆற்றல் உண்டு. இப்போ வந்து ஒரு ஒரு மூலிகைக்கும் ஒரு ஒரு ஆற்றலை நமக்கு வெளிப்படுத்துது. இப்போ கற்பூரவல்லின்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வந்து உட்கொள்ளும் போது சளி, இருமல் இது போன்ற குளிர் சார்ந்த ஜலம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நமக்கு ஒரு உடலில சூடை ஏற்படுத்தி அதை நிவர்த்தி செய்யுது. அதே சமயத்துல சூடு அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது குளிர்ச்சியான மூலிகைகள், கீரைகள், கரிசலாங்கண்ணி இது போன்ற மூலிகைகள் குளிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்துது. இது போன்ற நிறைய மூலிகைகள் அந்தந்த சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப நம்மளுடைய உடலில் ஏற்படுகிற உபாதைகளுக்கு ஏற்ப நம்ம அதை பயன்படுத்தும் போது அதை அது சமன் செய்யுது. அது போன்ற மூலிகைகளை நம்ம வந்து இந்த பச்சை கற்பூரத்தோட சேர்த்து நம்ம எரிக்கும் போது அதிலிருந்து ஏற்படுகிற அந்த புகையானது அந்த மூலிகைக்கு ஏற்ற தன்மையை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு நேர்மறை ஆற்றலை அங்க வந்து உருவாக்குது. இதன் மூலியமாக அதற்கான குணாதிசயங்கள் அங்க வெளிப்படுது. இப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சாயந்தரம் மாலை 6 மணி கரெக்டா அந்த நேரத்துல விளக்கு வைக்கிற நேரத்துல 6 மணிக்கு நம்ம வந்து வீட்டுல சாம்பிராணி போடுவோம். இந்த காலத்துல நிறைய மறைஞ்சிருச்சு. பொதுவா எல்லார் வீட்லயும் மாலை நேரத்துல சாம்பிராணி போடுவது வழக்கம். சில பேர் வந்து இந்த செவ்வாய் வெள்ளி அப்படின்னு சொல்லி சாம்பிராணி போடுவாங்க. சில பேர் தினமும் போடுவாங்க. சில பேர் சாம்பிராணினா என்னன்னு கேட்பாங்க. இப்படி நம்ம சாம்பிராணி மாலை நேரத்துல போடுவதும் இதுக்காக தான். ஒரு அங்க மகாலட்சுமி குடியிருப்பதற்கான நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்கான ஒரு வழியை செய்யும். இப்போ வந்து அதே போலதான் நம்ம இப்ப செய்ய போறோம். முதல்ல பச்சை கற்பூரத்தோடு நம்ம பிரியாணி இலைன்னு சொல்லுகிற அந்த வாசனையான இலை, பட்டையோட இலை, அந்த பிரியாணி இலையை சேர்த்து உங்க வீட்டில் ஒரு ஹாலில் நடு மையத்திலையா இருக்கலாம், அல்லது முன்னாடி வாசற்படியில இங்கே தூபகாலிலேயே போட்டு இதை வந்து எரிக்கலாம். எரிச்சு அதுலேருந்து ஏற்படுகிற புகையை விசிறி உங்கள் வீடு ஃபுல்லாகவும் அப்படியே காமிச்சா சாம்பிராணி புகை போல காமிக்கணும். ஒரு சில நிமிடங்கள் காமிச்சா போதும். இதனால் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இல்லைங்க எனக்கு பச்சை கற்பூரம் கிடைக்கல, பச்சை கற்பூரம் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற அந்த எரிகிற அந்த கற்பூரம், சாதாரண கற்பூரத்தையே நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்தலாம். அந்த கற்பூரத்தோடையும் நம்ம வந்து இந்த மூலிகைகளை வாசனை பொருட்களை சேர்த்து நம்ம எரித்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். பச்சை கற்பூரம் பயன்படுத்தலாம். இல்லைன்னா பச்சை கற்பூரம் கிடைக்கலன்னா சாதாரண கற்பூரத்தையே நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பட்டையை பயன்படுத்தி நம்ம அந்த வாசனை பொருளாக இருக்கிற அந்த பிரியாணி இலையை பயன்படுத்தி நம்ம அந்த கற்பூரத்தோடு அல்லது பச்சை கற்பூரத்தோடு எரிக்கும் போது உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரிச்சிடும். அடுத்தது இந்த பிரியாணி இலை போன்றே இந்த பச்சை கற்பூரத்தோடு அல்லது கற்பூரத்தோடு காய்ந்த துளசி, அதே சமயத்துல கற்பூரவல்லி இலைகள், காய்ந்த கற்பூரவல்லி இலைகள், உலர்ந்த அந்த ஈரப்பதம் இல்லாத கற்பூரவல்லி இலை அல்லது துளசி இலை, இந்த இலைகளை கூட நம்ம சேர்த்து அந்த இடத்துல ஒரு புகையை ஏற்படுத்தலாம். வேப்ப இலையும் சேர்த்து புகையை ஏற்படுத்தலாம். இப்படி ஏற்படுத்தும் போது நேர்மறை ஆற்றல் அந்த இடத்துல அதிகரிக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம்தான் இது. இன்னொரு முறை இதே போல கற்பூரத்தோடு அல்லது பச்சை கற்பூரத்தோடு லவங்க பட்டை, இந்த பிரியாணி இலை போலவே பட்டை இருக்குதுல்ல, அந்த பட்டையை சேர்த்து எரிக்கும் போது சுக்கிரனோட ஆதிக்கமும் செவ்வாயோட ஆதிக்கமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அதிகரிக்கிறதுனால நமக்கு அந்த கிரகம் சம்பந்தமான ஒரு நேர்மறை ஆற்றல் நம்மளுடைய வீட்டில் அதிகரிக்கும். இப்போ சுக்கிரனும் செவ்வாயும் அதிகரிப்பதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பூமிக்காரகன். உங்களுக்கு அது போன்ற விஷயங்கள், நிலம், பூமி, பணம் சம்பந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சகாயமான சூழ்நிலை ஏற்படும். அதே போல சுக்கிரனும் இதே போலதான் செல்வத்திற்கான அதிபதி, இல்வாழ்க்கை சந்தோஷமா இருப்பதற்கு, இப்படி குடும்ப சம்பந்தமான அனைத்து விதமான உங்களுக்கு நேர்மறையான விஷயங்களும் சிறப்பாக நடைபெறும். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் கைகூடும். அடுத்தது பச்சை கற்பூரத்தோடு அல்லது கற்பூரத்தோடு ஏலக்காயை சேர்த்து எரிப்பதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். பொதுவாகவே டீலேயே இந்த ஏலக்காயை போட்டு நம்ம குடிச்சோம்னு சொன்னா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், அந்த டீயே ஒரு சுவை அதிகரிச்சு கூடும். ஏலக்காயை நம்ம எந்த ஒரு உணவுப் பொருளை சேர்த்தாலுமே அந்த உணவின் தன்மை ஒரு சிறப்பானதாக மெருகேறும், கொஞ்சம் சுவை கூடும். அந்த வாசனையும் சரி, அதோட ஏலக்காய் சுவையும் சரி. எலாச்சி அப்படின்ற பேர்லயே நமக்கு நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நம்ம மார்க்கெட்ஸில் நம்ம வாங்குறோம். எலாச்சியை கலந்த பிஸ்கெட்ஸு, அந்த மாதிரி இன்னும் நிறைய பொருட்களை எலாச்சி மிக்ஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்குவோம். காரணம் என்னன்னா அதோட வாசனையும் அதோட சுவையும் அற்புதமாக இருக்கும், நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இதன் காரணமாக தான் இந்த ஏலக்காயை கற்பூரத்தோடு சேர்த்து எரிக்கும் போது அற்புதமான ஒரு மன புத்துணர்ச்சியை நமக்கு ஏற்படுத்துமா. இந்த கற்பூரத்து கூட கிராம்பை சேர்த்து நம்ம எரிக்கும் போது ஒரு வசீகர ஆற்றல் நமக்கு கிரியேட் ஆகுமா. இதை சுவாசிப்பதனால் அனைத்து விதமான வசீகரமான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கைகூடும். செல்வ வசியம் உண்டாகும், முக வசியம் உண்டாகும். இப்படி உங்க குடும்பத்துல பலதரப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தேறுவதற்கான ஒரு வசீகரமான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல கற்பூரத்தோடு பச்சை கற்பூரத்தோடு மிளகை சேர்த்து நம்ம எரிக்கும் போது சனீஸ்வரன் பகவானுடைய அருளை பெற முடியும்னு சொல்றாங்க. இப்ப சனீஸ்வரனுடைய அருளை நம்ம பெறும்போது நமக்கான அந்த சனி பீடைகள், நமக்கான கிரக கோளாறுகள், சனி சம்பந்தமான ஏழரை இல்ல பலவிதமான சனி அந்த கிரக கோளாறுகள்லாம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிருமா, அதனால் ஏற்படுகிற அந்த தீய பலன்கள் என்பது குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கண் திருஷ்டி என்பது ரொம்பவே அதிகமா எல்லாருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளை மற்றவர்கள் திருஷ்டிப்படுவதற்கு, அவர்களுடைய கண் திருஷ்டிப்படுவதற்கான காரணமா சில விஷயங்கள் அமைஞ்சிரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு செயலையோ அல்லது ஒரு வாழ்க்கையில உயர்ந்த நிலையோ அல்லது பணம் சம்பாதிப்பதோ இல்லை வீடு கட்டுவதோ எந்த ஒரு காரியமா இருந்தாலும் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு சில விஷயங்களை நம்ம எதேச்சலாக செஞ்சிடும் போது திருஷ்டி என்பது அதிகமா ஏற்படும். இப்படி திருஷ்டி ஏற்படும் போது அதுல நிறைய வகைகள் திருஷ்டி இருக்கு. சின்ன சின்ன திருஷ்டிகள்லாம் இருக்கு. சாப்பிடும் போது பார்த்துட்டாங்கன்னா சாப்பிடவே முடியாது, இப்படி ஒரு திருஷ்டி. இப்படி ஒவ்வொரு வகையான திருஷ்டிகள். அதை வந்து திருஷ்டி ஏற்படுத்துகிறவர்கள் நினைச்சு ஏற்படுத்துறது இல்லை, திருஷ்டி ஏற்படுத்தணும்னு அவங்க ஒரு ஆதங்கத்திலையும் ஒரு அப்படின்னு நினைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அந்த வைப்ரேஷன் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணிடும். அதுதான் திருஷ்டி. இதை போக்குவதற்கு மஞ்சளை வந்து கற்பூரத்தோடு அல்லது பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து மஞ்சளை எரிக்கும் போது உங்களுக்கான கண் திருஷ்டிகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே எப்ப செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு உங்க வீட்டில் இதை எரித்து இந்த புகையை வீடு முழுசுக்கும் பரவ செய்யணும். எந்தெந்த பொருளை இந்த பச்சை கற்பூரத்தோடையும் கற்பூரத்தோடையும் சேர்த்து எரிக்கிறீங்களோ அதை பொறுத்து அந்தந்த பொருட்களுக்கான ஆற்றலும் அந்தந்த பொருட்களுக்கு உரிய இந்த தேவதைகளின் அதிர்வலைகளும் அங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய முறைகள் இருக்கு. இது ஒரு ஷார்ட் லிஸ்டான ஒரு முறை தான். இதை அனைவருமே எளிமையாக பயன்படுத்தும் போது நமக்கான நேர்மறை ஆற்றலை அதிகரித்து எதிர்மறை ஆற்றலை குறைத்து நினைத்த காரியங்களையும் நினைத்த ஒரு விஷயங்களையும் நாம் தடையின்றி செய்து கொள்ள முடியும். இதை செய்வதனால் நமக்கு மனம் ஒரு திருப்தி அடையும். அதே சமயத்துல அந்த வீடுகளில் இருக்கிற அந்த கெட்ட எனர்ஜிகள், நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் வெளியேற்றப்பட்டு ஒரு புத்துணர்ச்சியான நேர்மறையான ஆற்றல் அங்கு நிரம்பி இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் விரைவாக பலிக்கும் என்பதுதான் இதோடைய சாராம்சம். கண்டிப்பாக இது அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான். பயன்படுத்தி வாழ்க்கையில பல வள நலங்களை பெறுங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.